அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மகரம் ராசிக்கார நேயர்களே நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போகிறதுக்கு முன்னாடி அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அப்படியே வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நிச்சயமா நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்குன்னு முழுசா நம்புங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க எப்பவுமே எப்படின்னா ரொம்ப பொறுமையானவங்க நல்ல ஒழுக்கமானவங்க ஒரு குறிக்கோளோட செயல்படக்கூடியவங்க சொல்லப்போனா இவங்க ரொம்ப கடின உழைப்பாளிகள் இவங்க பகட்டு வாழ்க்கையை துளி கூட விரும்ப மாட்டாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் எல்லாம் இவங்க கிட்ட கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பொதுநல குணத்தோடு தான் இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க உண்மையை போனா ஒரு தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க நட்புக்கு அத்தனை முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக தன்னோட உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசி அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க மகரம் ராசிக்கார நேயர்களே ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அந்த அத்தனை கஷ்டமான சூழ்நிலைகளும் இப்போ அப்படியே கரைஞ்சி போக போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையே ஒரு அருமையான பொற்காலமாக போகுதுங்க திருமணமாகாதவர்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் இப்போ நீங்கி உங்களுக்கேற்ற ஒரு சரியான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இனிமையான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது ரொம்ப நாளா பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு நியாயமா வந்து சேர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து இப்போ உங்க கைக்கே வந்து போகுது போகுது வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் துரத்திக்கிட்டு இருந்த அத்தனை சிக்கல்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்க போகுது முக்கியமா உங்களுடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க மகரம் ராசிக்காரர்களே இந்த உலகத்துல எத்தனை பெரிய தொழிலதிபர்கள் பணக்காரர்கள் இருக்கிறாங்களோ அவங்க அனைவரோட ஜாதகத்திலும் இந்த ராகு பகவானுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குதுங்க களி உலகத்துல ராகு பகவான் ஒருத்தருக்கு நன்மை செஞ்சா தரையில இருக்கிறவங்கள கூட வானம் வரை உயர்த்துவாருங்க அதே சமயம் தீமை செஞ்சா வானத்துல நிக்கிறவங்கள தரையில் கொண்டு வந்து ராகு பகவான் இப்போ ராகு பகவான் என்ன பண்றாருன்னா குருவோட நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்ய உள்ளாருங்க இந்த நட்சத்திரத்தில் அவர் ஒரு பெரிய புயல் போன்ற பிரம்மாண்டமான வெற்றிய உங்களுக்காக கொண்டு வரப் போறாரு ராகு பகவான் தன்னுடைய இஷ்டம் போல செயல்பட முழு சுதந்திரம் போறாரு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் தொடக்கத்திலிருந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரையிலான காலகட்டத்தில் நீங்க கனவுல கூட நினைக்காத அசாத்திய வெற்றிகளையும் பெரிய இலக்குகளையும் நீங்க அடையலாங்க ராகு பகவான் முதல்ல தன்னுடைய பரம நண்பரான சனி பகவானோட ராசியில சஞ்சரிக்கிறாரு ரெண்டாவதா குருவின் நட்சத்திரத்திலிருந்து விலகி அவருடைய சொந்த நட்சத்திரத்திலேயே பிரவேசம் செய்ய உள்ளாருங்க ஒரு கிரகத்தோட வலிமையை வச்சு பார்க்கும்போது இவருடைய நிலை இப்போ முழுமையான பலம் கொண்ட ஒரு நிலையில் இருக்கு ராகு உங்களுக்குள்ள எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட வெறியை உண்டாக்கப்படு உங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும் பாருங்க அதை நிறைவேற்றணும் வாழ்க்கையில நிறைய பணம் சம்பாதிக்கணும் உங்களுடைய ஒரு பெரிய கனவை நிறைவேற்ற முடியாம நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்கு இது வேணும்னா வேணும் அப்படின்னு உங்களை அடம் பிடிக்க வைக்க போறாரு ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணுங்கிற அந்த ஒரு வேட்கையை உங்களுக்குள்ள ஏற்படுத்த போறாரு ராகு பகவான் முக்கியமா பணம் தொடர்பான நிலையை உங்களுக்கு மிகவும் வலுப்படுத்த போறாருங்க பணம் சம்பந்தமான நிலுவையில் இருந்த உங்களுடைய அத்தனை வேலைகளையும் ராகு பகவான் முடிச்சு வைப்பார் சம்பாதிக்கிறதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட வெறியையும் ஒரு அபார சக்தியையும் உங்களுக்குள்ள உருவாக்கி தருவாரு உங்களோட சிந்திக்கும் விதம் முடிவெடுக்கும் திறன் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மற்றவர்களை விட நீங்க ரொம்ப புதுமையா செயல்படுவீங்க இதனால குடும்பத்துல உங்களுக்கு புகழும் மதிப்பும் கௌரவமும் தானா தேடி வரும் இரண்டாயிரத்து இருபத்து ஆறின் தொடக்கத்திலிருந்தே உங்களுடைய வங்கி சேமிப்பு பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கிறதற்கான வாய்ப்பு பிரகாசமா உருவாகும் உங்க பணம் எங்காவது முடங்கிக் கிடந்தா இல்ல நீங்க ஏதாவது கடன் வாங்கறதுக்காக விண்ணப்பிச்சிருந்தா தடைப்பட்டு நின்ன அந்த வேலைகள் இப்போ நிச்சயமா உங்களுக்கு சாதகமா முடிய போகுது ஆனா அதே சமயம் ராகுவோட சுபாவத்தை நீங்க சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியங்க யாரையுமே கண்ணை மூடிக்கிட்டு நம்பாதீங்க ஒருவேளை ரொம்ப பேராசையிலையோ இல்ல குருட்டு நம்பிக்கையிலையோ நீங்க பண பரிவர்த்தனை செஞ்சீங்கன்னா அது ஆபத்துல முடிய வாய்ப்பிருக்கு ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆகஸ்ட் வரைக்கும் நீங்க எந்த ஒரு நபர் மீதும் டாஷ் அவர் உங்க குடும்ப உறுப்பினராகவே இருந்தாலும் கூட டாஷ் அத்தகைய குருட்டு நம்பிக்கை வைக்காதீங்க ஏன்னா உங்க பணம் பறிபோக வாய்ப்பிருக்கு இருக்கு இருங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் புகழ் மதிப்பு மரியாதை எல்லாம் உயரும் ஆனா சில நேரங்கள்ல தேவையில்லாத விரோத மனப்பான்மைகள் உருவாகலாம் அந்த சூழ்நிலைகளையும் நீங்க ரொம்ப பக்குவமா சமாளிக்கணுங்க ஏன்னா உறவுகளில் ஒரு சின்ன கசப்பை ஏற்படுத்துறதுல ராகு பகவானுக்கு ஒரு சின்ன குதூகலம் உண்டு அதனால உங்க பேச்சில் கட்டுப்பாட்டை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க சாம தான தண்ட பேத இந்த நான்கு நிலைகளையும் பயன்படுத்தி உங்க வேலையை எப்படி சுலபமா முடிக்கிறது அப்படிங்கிற விதையை ராகு பகவான் உங்களுக்கு கற்று கொடுப்பாரு ஆனால் அதிகப்படியான தன்னம்பிக்கையை கொடுத்து உங்களை வச்சே சில தவறான வார்த்தைகளை பேச வைக்கவும் வாய்ப்பு அதனால உங்க உங்கள் ஒரு நிதானத்தை கடைபிடிச்சி நீங்க நடந்துகிட்டீங்கன்னா எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிற தர்க்க சக்தியை ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாரு கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க அதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது நம்ம ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசிதான் நம்ம மகரம் ராசி மகரம் ராசியின் அதிபதி மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவானுங்க உத்ராடம் ரெண்டு மூன்று நான்காம் பாதம் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவங்க மகரம் ராசிக்காரங்களாக கருதப்படுறாங்க நம்ம மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசிகளாக இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் கன்னி மகரம் மீனம் விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு ரொம்ப நெருக்கமான நட்பு ராசிகளாக இருக்காங்க மகரம் ராசியில் பறந்தவங்க இயற்கையாகவே ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க இவங்களோட அந்த அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கிக்கிற ஒரு வித்த இவங்க கிட்ட இவங்கள இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அதை பற்றி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவினர்களுக்கோ இல்ல நண்பர்களுக்கோ ஒரு கஷ்டம்னு வந்துட்டா முதல்ல ஓடி போய் உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவங்க இவங்க தன்னோட குடும்பத்துக்காக தன்னோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணிக்கக்கூடியவங்க நம்ம மகரம் ராசிக்காரங்க ராகு பகவானோட மூன்று பார்வைகளோட தாக்கம் ஒருத்தருடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் அவர் தன்னோட இடத்துல இருந்து ஐந்தாம் வீடு ஏழாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீட்டின் மீது பார்வையை செலுத்துவார் இந்த ராகு பகவானோட பார்வை உங்க வாழ்க்கையில எந்தெந்த பிரச்சனைகளை தீர்க்க போகுதுன்னு விரிவா பார்க்கலாம் வாங்க முதல்ல ராகுவோட ஐந்தாம் பார்வை உங்க ஜாதகத்தோட ஆறாம் வீட்டில் விழுதுங்க ஆறாம் வீடுங்கிறது வேலை நோய் கடன் எதிரிகள் மற்றும் நீதிமன்ற வழக்குகளை குறிக்கிற இடம் இந்த இடத்துல ராகுவோட பார்வை விழும்போது உங்க முதலாளி மற்றும் உங்க கூட வேலை செய்கிற ஊழியர்கள் எல்லாரும் திடீர்னு உங்களை பாராட்ட ஆரம்பிப்பாங்க உங்க வேலையில நீங்க ஒரு மிகச்சிறந்த உழைப்பை கொடுக்க ஆரம்பிப்பீங்க உங்க வேலை துறையில ஒரு நல்ல கௌரவமான நிலையை ராகு பகவான் உருவாக்கி தருவார் உங்களுக்கு ஏதாவது கடன் சுமை இருந்தா அதை முழுமையா முடிச்சு வைக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும் இரண்டாயிரத்து இருபத்து ஆறிலிருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் உங்களுக்கு எத்தனை எதிரிகள் உருவானாலும் சரி அவங்களால உங்களை ஒன்றும் செய்ய முடியாதுங்க உங்க ஒரு முடியை கூட அசைக்க முடியாது உங்களோட மறைமுக எதிரிகள் யார் யாருன்னு இப்போ உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிடும் உங்க தொழில்ல ஒரு நல்ல மாற்றம் திறமை நல்ல சுற்றுச்சூழல்னு அத்தனையும் உங்களுக்கு சாதகமா அமையும் பழைய கடன்களை தீர்க்க வாய்ப்பு கிடைச்சாலும் தேவையில்லாத புது கடன்களை மட்டும் நீங்க வலுக்கட்டாயமா எடுத்துக்காதீங்க அப்படி எடுத்தா அதை திருப்பி செலுத்த ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் வேலை செய்யற இடத்துல யார் யார்கூடவும் சண்டை போடாதீங்க நீங்களாவே மன அழுத்தத்தை உருவாக்கிக்காதீங்க ராகு பகவான் உங்க ஜாதகத்துல ரொம்ப நல்ல நிலையில இருக்கிறதுனால அவர் உங்களுக்கு எந்த ஒரு எதிர்மறையான பாதிப்பையும் கொடுக்க மாட்டார் ஆனால் நீங்கள் அனாவசியமாக மற்றவங்க பிரச்சனையில் தலையிட்டாலோ இல்லை மற்றவங்களுக்காக சாட்சி சொல்ல போனாலோ அந்த மன அழுத்தம் உங்கள் தலையில் வந்து விடியும் அடுத்து ராகுவோட ஏழாம் பார்வையால் அவருங்க ஜாதகத்தோட எட்டாம் வீட்டை பார்க்குறாரு இது ஆயுள் இரகசிய பணம் உயர்கல்வியை குறிக்கிற இடம் அதே சமயம் இது மன அழுத்தம் பதற்றம் மனச்சோர்வு போன்றவற்றுக்கும் உரிய இடமாகும் நீங்க வாழ்க்கையில ஏதாவது புதுசாக கற்றுக்கணும்னு நினைச்சாலோ இல்ல எதையாவது செயல்படுத்தணும்னு ஆசைப்பட்டாலோ அதுல வெற்றி அடையக்கூடிய காலமாக இது இருக்குங்க ரகசியமான வழியில உங்களுக்கு தனலாபம் கிடைக்கிறதுக்கான யோகத்தையும் ராகு பகவான் உருவாக்கி தருவாரு ஆனால் அதே நேரத்தில் வித மன அழுத்தமோ இல்லை பதற்றமோ உங்களுக்குள்ள வரலாம் இந்த பதற்றம் ராகுவால் வர்றதில்லை நீங்கள் அனாவசியமாக போட்டு குழப்பிக்கிறதுனால வர்றது தான் அதனால் அமைதியாருங்க கடைசியாக ராகுவோட ஒன்பதாம் பார்வை உங்கள் கர்மஸ்தானமான பத்தாம் வீட்டின் மீது விழுதுங்க இதனால் உங்கள் வேலை மற்றும் தொழிலில் ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம் உண்டாக போகுது உங்களோட மேலதிகாரிகள் மற்றும் உடன் இருந்து ஒரு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும் உங்களுக்கு ஏதாவது இடமாற்றம் டிரான்ஸ்ஃபர் நிலுவையில் இருந்தா அது இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாதகமா முடியும் அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தேடி வரும் உங்க வாழ்க்கையே அத்தனையும் அருமையா மாற போகுதுங்க இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோதீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா இல்லை பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா இதில் யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன் அப்படி ஒரு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைய போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற அந்த பேச்சுக்கே இடம் இல்லைங்க இது நாள் வரைக்கும் உங்க மனசை அழுத்திட்டு இருந்த அத்தனை பாரங்களும் கவலைகளும் காணாம போக போகுது நீங்க ரொம்ப சந்தோஷமா ஆரோக்கியமா உங்க வாழ்க்கையை போறீங்க உங்க வாழ்க்கையில அந்த மகிழ்ச்சி என்னைக்குமே நிலைச்சிருக்க போகுது நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்